அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்யக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் மற்றும் யூடியூப் நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்தஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். தத்துவம் ஒன்று, கிடைத்ததை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உள்ளவனுக்கு இருக்கும் இடமெல்லாம் சொர்க்கம். தத்துவம் ரெண்டு, வாழ்வில் எதுவும் அவமானம் இல்லை, எல்லாமே ஒருவித அனுபவம்தான். வளைந்து நின்று வினாக்குறியாக இருக்காது, நிமிர்ந்து நின்று ஆச்சரியக்குறியாக இரு. நட் தத்துவம் நாலு, நட்பின் சிறந்தது இன்று எவ்வளவு சண்டை வந்தாலும் மறுநாள் எதுவும் நடக்காதது போல் பேசுவது. தத்துவம் அஞ்சு, கால் கொண்டு மட்டும் கடந்துவிட முடியாது பாதை வாழ்க்கை. தத்துவம். இந்த தத்துவத்தில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. ஒரு முக்கியமான விஷயம், தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். உடல் ஆரோக்கியத்திற்காக உங்களுக்கு தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். மூச்சு திணறல் மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாக்கா தேன் ஓதி கொடுக்கப்படும். மூட்டு வலிக்கு எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும். அந்த வலி உள்ள இடத்துல தடவுனா அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். கண் திருஷ்டிக்கு ஓதி விடப்படும். சின்ன குழந்தைகளுக்கும் ஓதி விடப்படும். உங்களிடம் உரையாற்றுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK Lalpet. என்னோட டெலிஃபோன் நம்பரு எழுபது தொண்ணூற்றி நாலு இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது. அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றியை கொடுப்பான் என்று சொல்லி எனது உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.